Praise the Lord. தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. தேவன் வெறுக்கிற சில காரியங்கள் உண்டு. தேவன் வெறுக்கிற சில தீங்குகள் உண்டு, தீமைகள் உண்டு. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஆம் தெய்வ பிள்ளையே, பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டு நாவு, இந்த வருட கடைசிக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு பயந்து நாம் இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற நீங்கள் தீமையை வெறுத்தாக வேண்டும். அப்போ என்னென்ன தீமைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் சற்று அப்படியே கொஞ்சம் யோசித்து பாருங்க. பெருமைகள் உள்ள இருக்குதா? அகந்தைகள் உள்ள இருக்குதா? தீய வழியில் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? புரட்டு நாவு உங்களுக்கு உண்டா? இப்படிப்பட்ட அந்த காரியங்களிலே ஒரு விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இன்னும் நான் அதிலேயே இருக்கிறேன் அப்படின்னா இன்னும் நீங்க கர்த்தருக்கு பயப்படல, இன்னும் நீங்க தீமையை வெறுக்கல, கர்த்தர் வெறுக்கிற காரியத்தை இன்னும் நீங்க செய்து கொண்டு இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் எதிர்த்து நிற்கிற ஒரு காரியம் உண்டானால் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். சில பேருக்கு ஒண்ணுமே இருக்காது, அவங்க தோரணையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும். ஏதோ அவங்க எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டு வந்தது போல இருக்கும். சிலர் எல்லாவற்றையும் வைத்திருந்தும் என்கிட்ட தான் எல்லாம் இருக்கு, என்னை போல ஒருத்தரும் இல்லை, நான் தான்ற அந்த மமதையில ஓடிக்கொண்டு இருப்பார்கள். பெருமை. அப்ப என்ன, என்கிட்ட பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு, இதை வச்சு நான் என்ன வேணாலும் செய்வேன். முடியாதுங்க. படுக்கையில போயிட்டீங்கன்னா அதை வைத்து எந்த பிரயோஜனமுமே இல்லை, அதை வைத்து எந்த ஒரு யூஸும் கிடையாதுங்க.
அப்போ இன்னைக்கு நீங்க யோசிக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. என்னென்ன காரியங்களில உங்க வாழ்க்கை அகப்பட்டு இருக்கு? பெருமையில அகப்பட்டு இருக்கா? அகந்த அப்படியே அந்த பேச்சுல ஒரு திமிர் காணப்படும், அகந்தையான காரியங்கள். அடுத்து வார்த்தை சொல்லுது, தீய வழி. எந்த வழியை சூஸ் பண்ணாலும் தீமையாவே யோசிக்கிறது, தீமையாவே நடக்கிறது, தீய வழியிலேயே இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தையே செய்கிறது. வலதுபுறம் சாய்கிறது, இடதுபுறம் சாய்கிறது, காலை தீமைக்கு விலக்காம தீமையிலேயே விழுந்து கிடக்கிற காரியங்கள், தீய வழி. அடுத்து அங்கே புரட்டு நாவு, புரட்டு வாய், பேச்சு அப்படியே அட் ஸ்பாட்ல மாற்றுவாங்க. அதுல கை வல்லவர்கள் நிறைய பேர் உண்டு. உங்களுக்கு கை வந்த கலையாது இருக்கும். புரட்டு வாய் இருக்கா சொல்றதுக்கு முன்னாடி அடுத்தடுத்த நிமிஷத்துல அந்த இடத்துல அந்த பேச்சை மாத்திட்டே போறீங்களா? புரட்டு வாய் கர்த்தர் வெறுக்கிறார், புரட்டு வாய் கர்த்தர் வெறுக்கிறார். பெருமை, அகந்த, புரட்டு வாய், தீய வழி, இவைகள் உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போகட்டும். இந்த வருஷத்தோடு அதை அடக்கம் செய்யப்படட்டும். அது உங்களுடைய வாழ்க்கையில எழும்பாதிருக்க தேவனிடத்துல கிருபை கேளுங்க. தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறாரே. நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் மேல அவர் இரக்கமாய் இருக்கிறாரே, உங்களை உயர்த்தி வைக்கிறார். உங்களுக்கு முன்னாடி யார் பெருமை பாராட்டினா உங்களுக்கு என்னங்க? நீங்க ஏன் பெருமையா நடக்கணும்னு நினைக்கிறீங்க? வேண்டாம். தன்னை தான் தாழ்த்துகிறவன் கர்த்தராலே உயர்த்தப்படுவான், கர்த்தராலே உயர்த்தப்படுவான். உங்களை தேவ சமூகத்துல தாழ்த்திருங்க, தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி அவர் நடத்துவார். அவர் வெறுக்கிற காரியத்தை செய்யாதீங்க. அதை நம்மை விட்டு, நம்முடைய சரீரத்தை விட்டு, நம்முடைய வாழ்க்கையை விட்டு அது விலகி போகட்டும். கர்த்தர் உங்களை நேசிக்கிறவர்களாக நீங்கள் மாற்றப்பட உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் வெறுக்கிற இந்த காரியங்களை அவர்களும் வெறுக்க, பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டுவாய் அவர்களை விட்டு விலகி போக, நீங்கி போக நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், ஒரு மாற்றத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் வெறுக்கிற காரியங்களிலே அகப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இதில் விடுபட எனக்கு உதவி செய்வீராக.
புரட்டுவாயா இருக்கட்டும், தீய வழியா இருக்கட்டும், அகந்தையா இருக்கட்டும், பெருமையா இருக்கட்டும், இவைகள் மாற்றப்பட உதவி செய்யும். தேவன் நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்கி நடத்துவார். இந்த வருட இறுதியிலே கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாயிருக்கும். God bless you.